இறைவன் மிகப்பெரியவன். காதல் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு என்ன மாதிரி எல்லாம் சூழ்நிலைகளை சுழல்களாக பிள்ளைகள் வாழ்க்கையில மாத்திட்டு இருக்கு, பெற்றோர்கள் எவ்வளவு பரிதவிக்கிறாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை குறித்து நிச்சயமாக ஒரு விவாத பொருளாக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். நம்முடைய அரங்கத்திற்கு இன்றைக்கு பள்ளி மாணவிகளோடு இணைப்பில் இருக்கிற ஒரு ஆசிரியரும் மதரசா மாணவிகளோடு இணைப்பில் இருக்கிற ஒரு ஆலிமாவும் வந்திருக்கிறார்கள். மிகச் சரியான பொருத்தமான இந்த தலைப்பிற்கு இவர்கள் பேசினால் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைகள் தான் திருந்தணும் இல்லைங்க, பெற்றோர்கள் தான் திருந்தணும். இந்த காதல் என்ற போதையில் சிக்கி தவிக்கிற ஹார்மோன்களுடைய செயல்பாட்டை மிகச் சரியாக தங்களுடைய வாழ்க்கையில் நேர்வழியில் நடத்த தெரியாமல் திக்குமுக்காடி கிடக்கிற இந்த சமூகத்தில் திருந்த வேண்டியது யார்? வழிகேடுகளில் இருந்து இந்த சமூகத்தை மாற்றணும் அப்படின்னா திருந்த வேண்டியவர்கள் யார்? காதல் என்ற ஒரு போதையிலிருந்து வழி தடுமாறி நிற்கிற டீன்ஏஜ் பிள்ளைகள் சரியான வழியில போகணும், லட்சியத்தின் பாதையில போகணும்னா திருந்த வேண்டியவர்கள் யார்? பெற்றோர்களா பிள்ளைகளா? இந்த தலைப்பில் இரண்டு பேர் இன்றைக்கு நம்முடைய செய்தி பகிர வந்திருக்கிறார்கள். முதலாவதாக ஆசிரியர் அவர்களிடத்துல கேட்போம், உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய சூழலிலே நாம் அழகான முறையில் பிள்ளைங்களை வளர்க்குறோம், கஷ்டப்பட்டு பெக்கிறோம். நல்ல விஷயங்களை சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுத்து தான் இருக்கோம். குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்குறோம். இவங்க நல்லவங்க, இவங்க வரும்போது நீ இப்படி நடந்துக்கிறணும், எல்லா விஷயங்களையும் படிப்படியாக சொல்லிக்கிட்டே வர்றோம். சிறு வயதிலேயே பள்ளிக்கூடம் போகும்போது சக மாணவியுடன் மாணவருடன் எப்படி நடக்கணுன்றதை தெளிவுபடுத்துகிறோம். நீ போகக்கூடிய வழியில் சமுதாயத்தில் எப்படி செய்யணுன்றதை தெளிவுபடுத்துகிறோம். ஆனாலும் நாம் பெற்ற பிள்ளைகள் ஏதோ ஒரு விஷயத்தில் தடம் புரண்டு போகுது. அதுக்கு என்ன காரணம்னு என்னோட மனநிலையில நான் சொல்லணும்னா, அவர்களுடைய நட்பு வட்டம், ஊடகங்கள், சினிமா, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்கள், அதில் பார்க்குற விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிது. இப்போ எவ்வளவுதான் நம்ம அறிவுரை அந்த குழந்தைகளுக்கு அவங்க பெற்றோர் வழங்கினாலும், பெற்றோருக்கு தெரியாமல் எப்படி ஃபோனை யூஸ் பண்ணலாம், ஒரு ஆடவனுடன் பழகி அவன் வாங்கி கொடுத்த ஃபோனை எப்படி நம்ம ஒழிச்சு வைக்கலாம், அதுக்கப்புறம் நம்முடைய அழகை கட்டுக்கோப்பான முறையில் வச்சிருக்கணும், அதையும் பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தும் அந்த மாணவிகளோ மாணவனோ அந்த வரைமுறையை தன்னுடைய வாழ்வில் பயன்படுத்த ஏன் தயங்குறாங்க?
ஒரு பெண்ணை வந்து இன்ஸ்டாகிராம் வச்சிருக்குது அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியலை, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்குது அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியலை, பல தோழர்களுடன் தோழிகளுடன் அதை வைத்து உறவாடுவது அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியலை. ஏன் தெரியலை? என்னுடைய பார்வையில் நிச்சயமாக அந்த பிள்ளைகளோட கவனச்சிதறல் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம மார்க்கத்தையும் மறுமையுடைய அச்சத்தையும் சொர்க்க நரகத்தையும் எவ்வளவோ திணித்தாலும் அதையும் தாண்டி ஒரு விஷயத்தை அவங்க என்ன செய்கிறாங்க, கற்றுக்கணுன்ற ஆர்வத்தில் தன்னுடைய வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சர்வசாதாரணமாக போதை பழக்கங்களுக்கு ஆளாகிறாங்க. ஒரு 12 வயசு பையன், அவன் வாய் அந்த உதட்டின் கீழே வந்து தூளிப் எனப்படக்கூடிய ஒரு புகையிலே குட்டி தலையணை மாதிரி இருக்கு, அதை பழக்கிறான். அப்போ அவனுக்கு அந்த போதை எப்படி பழக்கமாகுது? தண்ணி அடிக்கிறான், தம் அடிக்கிறான். இந்த விஷயங்கள்லாம் முந்தைய காலகட்டங்களில் பயந்து பயந்து சேர்ந்தவங்க அதையும் தாண்டி சர்வசாதாரணமாக இந்த கணேசா என்ற புகையிலை வாங்கி உட்கொள்றது, தூளிப் வைக்கிறது, போதை ஊசி போடுறது, இதுக்கெல்லாம் அந்த மாணவன் அடிமையாகிறான். ஆனாலும் அந்த மாணவன் அந்த பிள்ளை ஒரு நல்ல பெற்றோர்களால் வளர்க்கப்படுறாங்க. ஆனால் அவன் வழி தருவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் அந்த சமூக வலைதளங்களும் கெட்ட நட்பும்னு என்னுடைய ஆதங்கம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
நம்முடைய ஆசிரியர் சொன்னாங்க, பிள்ளைங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அதை ஐந்தில் வளைக்க வேண்டிய பொறுப்பு 50 வயசுல இருக்கக்கூடிய பெற்றோருடைய பொறுப்பு. ஏன் 5 வயசுல அவங்க வளையல? என்ன காரணம்? பெற்றோர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலுன் அன் ராயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்களுடைய பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறீர்கள். அப்போ இப்போ நம்ம ஆசிரியர் சொல்லும் போது ஒரு பையன் நல்ல பெற்றோருக்கு வளர்ந்தாங்க, நல்ல பெற்றோர் தான் பெற்றெடுத்தாங்க, அவங்க மறுமை மேல எல்லாத்தையுமே அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இருந்தும் சமூகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உலகத்திற்கு பயந்து கொள்ளுங்கள் ரசூல்லா சொல்லி கொடுத்த அந்த விஷயத்த அந்த பெற்றோர் சொல்லி கொடுத்திருந்தாங்கன்னா அந்த சமூகம்னா ரெண்டாவது பட்சம். ஈமான் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தால் எப்படிப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கெட்ட நட்பு வட்டங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க அதுல இருந்து வெளியே வந்துடலாம். ஆக ஈமான் முதல்ல பெற்றோர்கள்கிட்டயே கிடையாது, பெற்றோர்களுடைய உள்ளத்திலே முதல்ல கிடையாது. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நினைக்கிறோம், கன்றாவிய பிள்ளைங்க ட்ரெஸ் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க நம்ம நினைக்கிறோம். ஆனா சின்ன வயசுலயே என் பிள்ளைக்கு இப்போ போட்டு பார்த்தாதான் அழகா இருக்கும், வளர்ந்த பின்னாடி போட முடியாதுன்னு சொல்லி அந்த பிள்ளைய என்னெல்லாம் ஆசைப்பட்டு ட்ரெஸ் எல்லாம் எங்கெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு ட்ரெஸ் போட்டு விட முடியுமோ அந்த அளவுக்கு பெற்றோர்கள் வளர்த்துறாங்க. வளர்த்ததுக்கு அப்புறமா அந்த பிள்ளை அதே மாதிரியே வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் நீ வந்து ஆடையில ஒழுக்கமாக இருக்கணும், நீ பேச்சுல ஒழுக்கமாக இருக்கணும். இன்டர்நெட்டை பத்தி நம்ம ஆசிரியர் சொன்னாங்க, எப்படி அந்த இன்டர்நெட் வீட்டுக்குள்ள வருது, எப்படி பெற்றோர்களுக்கு தெரியாம அவங்க உபயோகப்படுத்துறாங்க? அப்ப பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி.
நிச்சயமா நிச்சயமா பெரிய விளையாடு இருக்கு. நீங்க சொன்னீங்க அந்த பெற்றோர்களுக்கு அதை பற்றி அறிவின்மை தான் காரணம்னு நான் நினைக்கிறேன்னு. கரெக்டு. இப்போ ஒரு பெற்றோராகப்பட்டவங்க வெளியே போறாங்க, அப்போ உள்ள கதவை மூடி வச்சுட்டு போறாங்க அந்த பிள்ளையோடைய பாதுகாப்பிற்காக வேண்டி, நல்ல விஷயம். ஆனால் அந்த பெற்றோர் பயன்படுத்தக்கூடிய ஃபோனை அவங்க மக பூட்டி வைக்கிறா. இப்போ இது யாருடைய அறிவின்மை? அந்த பெற்றோருடைய அறிவின்மையா, பிள்ளைகளுடைய புத்திசாலித்தனமா நீங்க நினைக்கிறீங்க? அப்போ அவங்களுக்கு தெரியுது இந்த ஏதோ ஒரு லாக் இருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த பெற்றோர்கள் என்ன செய்யணும்? முதல்ல ஏன் லாக் போட்டு வைக்கிற? நீ சர்வசாதாரணமாக எதை வேணாலும் நீ பார்த்துக்கோ, ஆனால் ஏன் அது லாக் போட்டிருக்க, என்ன காரணம் என்று அவங்களுக்கு அறிவதற்குண்டான விஷயங்களை அவங்க கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
அதுதான் பெற்றோர்களுடைய தப்பு. அப்ப சீரழிவுக்கு காரணம் பெற்றோர்கள் தானே. இன்னைக்கு வந்து இந்த சமுதாயம் இப்படி இருக்குன்னு சொன்னா நீங்களே அழகான முறையில அந்த பாயிண்ட சொல்லிட்டீங்க. அப்போ பெற்றோர்கள் கிட்ட தான் இருக்கு அந்த தப்பு. தன்னுடைய பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயமே அவங்களுக்கு தெரியல, அறியாமை இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு அளவுக்கு அறியாமையில இருந்துதான் இன்னைக்கு இஸ்லாம் இவ்வளவு அளவுக்கு வளர்ந்து இருக்கு. அப்போ எல்லா விஷயத்தையுமே கத்துக்கலாம். இப்போம்னா வந்து யார் வேணாலும் டச் போன் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் தம் பிள்ளை மேல ஒரு பெரிய அபார நம்பிக்கை, அந்த பிள்ளை நம்மளை வந்து நம்ம கிட்ட மறைக்காம எல்லா விஷயத்தையுமே செய்யணும் ஒரு அபார நம்பிக்கை. இன்னொன்னு வந்து பொடுபோக்குத்தனம். இப்போ ரூம்ல இருக்கக்கூடிய பிள்ளைய கதவை தட்டி சாப்பிட வெளியே வாமான்னு சொல்றதை விட மெசேஜ் பண்ணி சாப்பிடவான்னு சொல்றாங்க, ஒரு கால் பண்ணி சாப்பிடவான்னு சொல்றாங்க. இங்க யார்கிட்ட இருக்கு தப்பு?
இதை நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன். அந்த மெசேஜையும் போனையும் பேசி கூப்பிடுறேன்னு சொல்றீங்க, அது நான் இது வந்து நிதர்சனமான ஒரு விஷயம். நான் என்ன சொல்றேன், உடனடியா திருந்த வேண்டியது பிள்ளைகள் என்ற தலைப்புல நீங்க திருத்தக்கூடிய பிள்ளைகளையே ஏன் நீங்க வெளியே இருந்து கதவை தட்டி உள்ளவான்னு கூப்பிடணும்? முதல்ல கதவை அடைக்கணும்னு சொல்றதே தப்பு. கதவை அடைச்சு உள்ள இருக்கும் பொழுதே 4 போடு போட்டு கதவை அடைக்க கூடாது அப்படின்னு தான் பிள்ளைங்களை வளர்க்கணும்.
அதுதான் பெற்றோர்கள் பண்ற தப்பு. நீங்க அழகான முறையில என்னோட தலைப்பை எடுத்து நீங்களே சேர்த்து பேசிட்டு இருக்கிறீங்க.
நிச்சயமா திருந்த வேண்டியது பிள்ளைகள் தான். என்ன காரணம்னா, உங்ககிட்ட பெற்றோர்கள் அதீத நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்றோம், ஆழ்ந்த நேசத்தை உங்களுக்கு தர்றாங்க. அந்த ஆழ்ந்த நேசத்தையும் அதிக பாசத்தையும் அதீத நம்பிக்கையும் ஒருபோதும் பாழ்படுத்தக்கூடாதுன்ற எண்ணம் இருந்தால் நிச்சயமா இந்த பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா, ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கைய, டிஸ்டன்ஸ் மேக்கிங் இல்லாத ஒரு லைஃபை லீட் பண்ணணும். யார்கிட்ட? பெற்றோர்கிட்ட. அந்த விஷயத்தை இவங்க முன்னெடுத்தாலே வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய தப்புகளுக்கு திருந்தக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அவங்க கிட்ட இருந்திருந்தால் அங்க இல்லையே, அந்த பிள்ளைங்க கிட்ட கிடையாது. காரணம் அவங்க பேரண்ட்ஸ் அந்த அளவுக்கு அவங்கள வளர்க்கவே இல்லை. முதல்ல வந்து வளர்ப்பு முறையில சரியா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பிள்ளைய எங்க வேணாலும் நம்பி எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நம்ம விடலாம், எத்தனை சமுதாயத்தை நம்பினாலும் நம்ம விடலாம். அன்பு பாசம் நேசம் வச்சிருக்கக்கூடிய அதே லுக்மான் நபி தான் தன்னுடைய பிள்ளைக்கு அறிவுரை வழங்கினாங்க. அந்த அறிவுரையை அவங்க வந்து ஃபாலோ பண்ணுனாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து தன்னுடைய பிள்ளைகள் அதை செய்யணும்னா அந்த பேரண்ட்ஸும் அதை பண்ணணும். ஈவினிங் ஆகும்போது இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் ஸ்கூல் படிக்கும்போது 7 மணி ஆகும்போது அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சன் மியூசிக் எல்லாம் உனக்காக போடுவாங்க 7 மணிக்கு. அப்ப என் மனசு ஃபுல்லா சன் மியூசிக் மேலேயே இருக்கும். ஆனா எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, உள்ள போய் உட்காந்து படிப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க சன் மியூசிக் ஓடிக்கிட்டு இருக்கும். நான் என்னோட மேக்ஸ் நோட்ல எல்லாம் உனக்காக ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு நான் சம் எழுதிட்டு போனேன். அங்க போய் எங்க மேக்ஸ் மிஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. அப்போ பிள்ளைங்க மாறணும், பிள்ளைங்க மாறணும், பிள்ளைங்க மாறணும்ன்றதை காட்டிலும் அந்த பிள்ளைங்க வீட்டுல இருக்கக்கூடிய சூழலை முழுக்க முழுக்க ஈமானோடும் தக்குவாவோடும் உருவாக்கணும். அந்த பிள்ளைங்களை தாராளமா வெளியே விடலாம், அந்த பிள்ளைங்க வழி தவறி போகவே மாட்டாங்க. ஆக முதல்ல ஈமானும் சரி, தக்குவாவும் சரி, சீர்திருத்தமும் சரி, திருந்த வேண்டியதும் சரி முதல்ல பெற்றோர்கள் கிட்டதான், அதுக்கு அடுத்துதான் பிள்ளைகள் கிட்ட. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களை உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அப்ப அந்த பொறுப்பு முதல்ல பெற்றோர்கள் கிட்ட தான் இருக்கு. ஆக திருந்த வேண்டியது பெற்றோர்கள் தான், அதுக்கு அடுத்துதான் பிள்ளைகள்.
இவங்க சொல்றாங்க இவங்க பாயிண்ட இவங்க பேசிட்டாங்க, இவங்க சொல்றாங்க இவங்க பாயிண்ட இவங்க பேசிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப என் பாயிண்ட பேசிட்டாங்க. என்ன செய்யறது அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்தோட்டத்தின் போது பார்ப்போம்.
ஆக அல்லாஹ் சொல்லும் போது ஒரு எட்டு நீங்க எடுத்து வச்சீங்கன்னு சொன்னா நான் 2 எட்டு எடுத்து வைக்கிறேன்னு சொல்றான். அப்போ மாறக்கூடிய அந்த பிள்ளைகளை காட்டிலும் அதை சரியா செய்யக்கூடிய அந்த பெற்றோர்கள்ட்ட அந்த கருவிதான் வந்து கரெக்டா இருக்கணும். அப்போ மாற்றம் அப்படின்றது மாறாது. ஆனால் பெற்றோர்கள் கிட்ட இருந்த மாற்றம் ஏற்படாத வரைக்கும் பிள்ளைகள் கிட்ட இருந்து எந்த மாற்றமும் ஏற்படாது. திருத்தம் முதல்ல பெற்றோர்கள் கிட்ட ஏற்படலைன்னு சொன்னா பிள்ளைங்கள் திருந்தவே மாட்டாங்க. அது எத்தனை பெற்றோர் வந்தாலும் சரி, பெற்றோரே இல்லைனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அவங்க திருந்த மாட்டாங்க. ஆக பெற்றோர்கள் தான் முதல்ல திருந்தணும்.
ஆனா இந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய தூண்கள் நம்ம பெற்றோர்களை சொல்லுவோமா, பிள்ளைகளை சொல்லுவோமா?
அதே பெற்றோர்கள் தானே முன்னாடி இளம் தலைமுறையினரா இருந்திருப்பாங்க.
அந்த இளம் தலைமுறையினா இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனை இல்லையே. இன்ஸ்டாகிராம்ல நான் சேட் பண்ணல, ஃபேஸ்புக்னா எனக்கு தெரியாது, நான் முகத்தை என்னோட தாயினுடைய முகத்தை பார்த்து நான் பேசினேனே.
இன்னைக்கு இன்ஸ்டாவும் ஃபேஸ்புக்கும் மட்டும் நம்ம வச்சு பேசிட்டு இருக்கோம். ஆனா முன்னாடில இருந்து விபச்சாரம் இருக்கே,
விபச்சாரம் சொல்றது சரிதான். ஆனா விபச்சாரம் அன்று நடந்த விஷயம் வந்து கொஞ்ச நாட்கள்ல கொஞ்சம் இடங்கள்ல மட்டும்தான். ஆனா இப்ப வீட்டுக்குள்ளேயே விபச்சாரம் என்ற பெயரில் எத்தனையோ ஆண்களுடன் உருவாடக்கூடிய விஷயங்களும் இருக்கு.
அன்னையில இருந்து விபச்சாரம் இருக்கே,
விபச்சாரம் சொல்றது சரிதான். ஆனா விபச்சாரம் அன்று நடந்த விஷயம் வந்து கொஞ்ச நாட்கள்ல கொஞ்சம் இடங்கள்ல மட்டும்தான். ஆனா இப்ப வீட்டுக்குள்ளேயே விபச்சாரம் என்ற பெயரில் எத்தனையோ ஆண்களுடன் உருவாடக்கூடிய விஷயங்களும் இருக்கு.
அன்னையில இருந்து விபச்சாரம் இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிறனாலதான் வெளியே தெரியுது.
இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணு ஒரு கரெக்ட், இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணு ஒரு அக்கௌண்ட் வைக்கல, 6 அக்கௌண்ட் வைத்து 60,000 ஆண் நண்பர்களுடன் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாறி பேசிட்டு இருக்காங்களே.
இப்ப இருக்க
இதுக்கு திருந்த வேண்டியது யார் நினைக்கிறீங்க?
இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியா வந்து புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்கல, இருந்த ஒரு விஷயத்தை டெவலப் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆக முன்னாடியில இருந்தே அது இருக்கதான் செஞ்சுச்சு. அப்ப அந்த பெற்றோர்களும் இளம் தலைமுறையினர் இருந்திருக்கிறாங்க. அவங்க கிட்டயும் ஈமான் கிடையாது, அவங்க மூலம் பிறந்த பிள்ளைங்களுக்கும் கிடையாது. இவங்க கிட்ட இருந்தா தானே அவங்க கிட்ட வரும்.
நிச்சயமா நீங்க சொல்றதை நான் ஒத்துக்குதான் ஆக வேணும். ஆனா கண்டிப்பா அந்த இளைய தலைமுறைகள், இளைய சமுதாயம் நல்ல நெறியாளராக, சிறந்த சிந்தனையாளர்களை உருவாகணும்னா இத மாதிரி விஷயத்திலேருந்து அவங்கள தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் நம்ம பார்க்கணும்.
ஒரு குழந்தை கெட்ட கெட்ட வார்த்தை பேசுதுன்னா எப்படி தெரியும் அந்த பிள்ளைக்கு?
அது கெட்ட வார்த்தை பேசாத ஒருபோதும் கேட்ட வார்த்தை மட்டும்தான் பேசும்.
பேசும். எங்க இருந்து கேட்டிருப்பாங்க? எங்க இருந்து கேட்டிருப்பாங்க?
அது எங்க இருந்துன்னா அது பெற்றோர்கள்ட்ட, எந்த பெற்றோர்களாவது அசிங்கமான நாமும் பெற்றோர்களா இருக்கோம், நாம் கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறோமானா நிச்சயமா இல்ல.
அப்படியா? நாம மட்டும் பெற்றோர் கிடையாது, நாம மட்டும் பெற்றோர் கிடையாது.
அது கேட்கக்கூடிய வார்த்தை பெற்றோர்களிடம் மட்டுமே இல்லை.
எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ வீடுகளுக்குள்ள இருக்கதான் செய்யுது.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். ஆனால் கெட்ட வார்த்தை என்பது ஒருபோதும் பெற்றோர்களிடமிருந்து வராத ஒரு விஷயம். ஒருபோதும் அவங்க வந்து எப்படி நாயே பேயே இந்த வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாங்க. அதையும் தாண்டி நிறைய கெட்ட வார்த்தைகள்
அதையும் தாண்டி நிறைய கெட்ட வார்த்தைகள் வீட்டிலிருந்து தான் பிறக்கிறது.
சமுதாயத்திலும் அவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய நட்பிலும் பள்ளியிலும் பிறக்கிறது.
சமுதாயத்திலும் இதிலும் சேர்த்து நம்ம சொல்லிக்கிறலாமே தவிர,
அப்ப நம்ம எல்லாத்தையும் திருத்தணும். அதாவது மாணவர் சார்ந்த இடங்கள் என்ன அதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நான் என்னுடைய குழந்தை நல்ல குழந்தையா வரணும் தான் நான் நினைப்பேனே தவிர அது கெட்ட வார்த்தை பழகி கெட்டு போகணும்னு நான் நினைப்பேனா ஒருபோதும் கிடையாது.
அல்ஹம்துலில்லாஹ் ஆசிரியருடைய நல்ல குணம் நீங்க நினைக்க மாட்டீங்க.
நிச்சயம்
ஆனா எல்லா பெற்றோரும் உங்களை போலவே நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களை அது அல்லாஹ்வை தவிர ரசூலை தவிர உறவாட சிறந்த தகுதியுடையவர் யார் என்று சொல்லும்போது தாய் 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 என்று சொல்கிறார்களே, பிறகுதான் தந்தை என்று சொல்கிறார்கள். அந்த தாயையும் தந்தையும்
அதே தாய் தானே விபச்சாரத்திற்காக பிள்ளைகளை கொண்டுட்டு போறாங்க.
முன்னெடுத்து எந்த குழந்தை வழிநடத்துகிறதோ நிச்சயமாக அந்த குழந்தை வாழ்நாளில் பெரிய வெற்றியை சந்திக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய போக்கு கொடுமையான, நம்ம கண்ணால பார்க்க முடியாத, காதால் கேட்டிராத, மனதை ரணமாக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமா இருக்கு. அதனால எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கணும் என்று சொன்னால் நிச்சயமாக உடனடியாக திருந்த வேண்டிய பிள்ளைகளே, அந்த பிள்ளைகள் திருந்துவதற்கு பெற்றோர்களும் அரசும் உடனிருக்க சமுதாய மக்களும் சேர்ந்து நிச்சயமா அதை நல்வழிப்படுத்தணும்ன்றது என்ற கருத்து, என்னுடைய கருத்து.
பெற்றோர்களும் அதுதாங்க மெயின் விஷயம்.
பெற்றோர்களும்
அந்த பெற்றோர்கள் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டாலே பிள்ளைங்க ஒத்துழைப்பு கொடுத்துருவாங்க. ஆக
பிள்ளைங்க எங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க? அதாவது பிள்ளைங்க ஒத்துழைப்பு கொடுக்காத நம்ம நேரடியா களத்துல பார்க்க வேண்டாம், வீட்டிலேயே பார்க்கலாம். காலையில முழிச்சு டிவி ஓடிக்கிட்டே இருக்கு, டிவி ஆஃப் பண்ணுமா ஆஃப் பண்ணுமான்னு சொன்னீங்க.
ஏன் கேபிள் கனெக்ஷனுக்கு நீங்க பணம் கட்டுறீங்க?
ஏன் நீங்களும் அதாவது பெற்றோர்களும் சேர்ந்தானே 9 மணிக்கு எதிர்நீச்சல் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
டிவி ஏன் வீட்டுல வாங்கி வைக்கிறீங்க? அதுதான் பெற்றோர்கள் மாறணும்ல.
அதை தான் சொல்றேன்.
பெற்றோர்கள் தானே மாறணும்.
அதாவது
வீட்டுல டிவியை வாங்கி வைப்பாங்களாம், இன்டர்நெட்டுக்கு எல்லாம் செலவு பண்ணுவாங்களாம், கேபிள் ரெடி பண்ணுவாங்களாம், பிள்ளைக்கு போன் வாங்கி கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா எப்படி பண்ணாம இருப்பாங்க?
அதாவது பிள்ளைகள் வந்து வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பெற்றோருக்கு தெரிவதில்லை. ஏன் அந்த பெற்றோர்
ஏன் தெரியல? பெற்றோர்கள் அவங்க கிட்ட சுமூகமான உறவே கிடையாது.
இருந்துச்சுன்னா எப்படி மறப்பாங்க எல்லா விஷயத்தையும்?
அதாவது இணக்கமான உறவை மேலோட்டமா இல்லாம ஆழ்ந்து செயல்படுத்தணும்.
அந்த ஆழ்ந்து செயல்படுத்துறதுக்கு முதல்ல அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இணக்கம் வேணும். இன்னைக்கு பிஸி லைஃப்ல அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், பிள்ளைங்க இன்னொரு பக்கம்,
அந்த அம்மா ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம் பெற்றோர்கள் சிதறடிக்கிறதுனாலதான் இந்த கிரட்ச் என்று சொல்லக்கூடிய குழந்தையை சின்ன வயதிலேயே அங்க கொண்டு போய் விடுறாங்க குழந்தைகளை. அன்னையோட அந்த பிள்ளையோடைய பாசம் நேசம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
வாழ்க்கை போயிடுச்சு. காரணம் யாரு?
அதுலேருந்து தொடங்குது. தாம்பத்தியம் என்ற வார்த்தைய ஒரு மறைவான விஷயமா இருந்துச்சு.
ம்
ஆனா இன்றைய காலகட்டங்கள பெற்றோர்கள் அதை வெளிப்படையா வச்சிருக்காங்க.
ம்
கொஞ்சுவது, செல்லம் சொல்லுவது, தங்கம் சொல்லுவது, முத்தமிடுவது, அதை பார்த்து வளர்ந்த பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
சரிதானே, நீங்க பேசுறது சரிதானே, பேரண்ட்ஸ் தானே மாறணும் இங்க. வாங்க,
இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய சமுதாயத்தை நல்ல சமுதாயமாக, நெறி பெற்ற சமுதாயமாக, நெறி தவறாத சமுதாயம் மாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக திருந்த வேண்டியது பிள்ளைகளே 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 என்ற வாதத்தினை முன்வைத்தலாக முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் எத்தனை முறை பிள்ளைகளை பிள்ளைகளை என்று சொன்னாலும், எத்தனை விவாத மேடையை வைத்தாலும் உடனடியாக திருந்த வேண்டியது பெற்றோர்களே என்று கூறி என்னுடைய வாதத்தை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள், என்னதான் வந்து விவாதங்கள் நடந்தாலும் திருந்த வேண்டியது பிள்ளைகளே பிள்ளைகளே. ஆலிமா சொன்னார்கள், என்னதான் நீங்கள் சொன்னாலும் நான் அடித்து சொல்லுகிறேன், திருந்த வேண்டியது பெற்றோர்களே பெற்றோர்களே, திருந்த வேண்டியது பெற்றோர்களும் தான் பிள்ளைகளும் தான் அப்படின்னு சொல்லிட்டா சரியா வந்துருமா? இல்லை.